தஞ்சையை ஆண்ட மன்னர்கள் எதிரிகளிடமிருந்து நாட்டை காக்க கோட்டைகளை கட்டினார்கள். கோட்டைக்குள் எதிரிகள் வராமல் இருக்க கோட்டையை சுற்றிலும் அகழியை அமைத்தனர். அதில் நீர் நிரப்பப்பட்டு முதலைகள், பாம்புகள் போன்ற கொடிய விலங்குகள் இருக்கும். அவற்றை தாண்டி கோட்டைக்குள் செல்வது முடியாத காரியமாகும். அந்த வகையில் தஞ்சை பெரிய கோவிலை சுற்றிலும் அகழிகள் காணப்படுகின்றது. இந்த அகழி தஞ்சை பெரிய கோவிலின் பின்பகுதியிலிருந்து தொடங்கி மேல் அலங்கம், வடக்கு அலங்கம், கீழ அலங்கம் வரை செல்கின்றது. இந்த அகழிகளுக்கு கல்லணை கால்வாயிலிருந்து தண்ணீர் திறந்து விடப்பட்டதும் அகழிக்கு தண்ணீர் திறந்து விடப்படுவது வழக்கம். அவ்வாறு திறக்கப்படும் தண்ணீர் அகழியில் நிரம்பியிருக்கும் போது அந்த பகுதியில் உள்ள கிணறுகளில் நீர்மட்டம் உயரும். இதேபோல மேல வீதியிலிருந்து தென் அலங்கம் வரை அகழி காணப்படுகின்றது. இந்த அகழியில் மேல் அலங்கம் பகுதியிலிருந்து செக்கடி பகுதிக்கு செல்லும் வகையில் இரண்டு இடங்களில் மேம்பாலமும் கட்டப்பட்டுள்ளது. நாற்பத்தைந்து மீட்டர் நீளமுள்ள இந்த பாலத்தின் இருபுறமும் இரும்பு கம்பிகள் கொண்டு தடுப்புகள் அமைக்கப்பட்டிருந்தன. இந்த தடுப்பு கம்பிகள் உடைக்கப்பட்டு சேதப்படுத்தப்பட்டன. சில கம்பிகளை உடைத்து எடுத்துச் சென்று விட்டன. இதனால் அந்த வழியாக செல்லும் பள்ளி மாணவ மாணவிகள், சிறுவர்கள், பொதுமக்கள் எதிர்பாராத விதமாக தவறி அகழிக்குள் விழுந்து காயமடைந்துள்ளனர்.